ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு காலையில பாத்தீங்கன்னா கிளைமேட் நல்லாவே இருந்துச்சு. வெயிலும் இல்ல, மழையும் இல்ல, காத்தும் இல்ல. அதோட ஜூட் கடகடன்னு கூட்டினார். அங்கால தொங்கல் வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சீட் ஒன்று வந்து மேல இருந்து பறந்து விழுந்திருக்கு பாத்தீங்களா. அதோட கடகடன்னு நாங்க வந்து இப்ப பேலியகொட மார்க்கெட்டுக்கு தான் வந்துட்டோம். வந்தோடனே பாத்தீங்கன்னு சொன்னா பேலியகொட மார்க்கெட் மரக்கறி மார்க்கெட்டுக்கும் மீன் மார்க்கெட்டுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்டுல அப்படியே வெள்ளமா இருந்துச்சு. அங்கெல்லாம் நேர் பக்கம் போகவே இயலாது. ஐயோ என்னடா போக இயலாதோ ஒன்று யோசிச்சு கொண்டிருந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா தண்ணி குறைவா இருந்துச்சு, போகலாம்னு சொல்லிச்சு. அதோட கடகடன்னு உள்ளுக்கு வந்தாச்சு நண்பர்களே. மற்ற நாளை விட பாத்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி வியாபாரிகள் வந்து குறைவா தான் இருக்கினம். நிறைய பேரை காணக்கூடிய மாதிரி இல்ல. ஒன்று ரெண்டு பேர் தான் அங்கங்க கொண்டாந்து கொண்டாந்து வித்து கொண்டிருக்கணும். இப்ப நாங்க வந்தாச்சு. அங்கால பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா ஹோல்சேலா எடுக்கலாம், அப்படியே ஃபுல்லா கூட கூட எடுக்கிற மூடியா எடுக்கிற மாதிரி அங்கால பக்கம் இருக்குது. இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 கிலோ 3 கிலோ 1 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி எடுக்கிறது இந்த பக்கம் இருக்குது. இப்ப நான் வந்தாச்சு. ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்சம் விலையா தான் இருக்குது. கரட் பாத்தீங்கன்னு சொன்னா செம்ம விலையா இருக்கு நண்பர்களே. 1 கிலோ பாத்தீங்கன்னா கரட் 3000 ரூபாய் போகுது. அதே மாதிரி கோவா பாத்தீங்கன்னா 1 கிலோ 800 ரூபாய் கிட்ட போகுது. ஒரு 2 கோவா எடுத்து கொஞ்சம் கணக்கா இருந்துச்சு பார்த்தா 2500 ரூபாய் சொல்லி அந்த மாதிரி கொஞ்சம் மரக்கறிகள் சரியான விலையா தான் இருக்குது. பேலியகொட மார்க்கெட் போனீங்கன்னு சொன்னா முன்னுக்கே உடனே பார்த்துட்டு விலையை கேட்டுட்டு மரக்கறியை வாங்கக்கூடாது. உள்ளுக்கு போய் இன்னும் கொஞ்சம் விலைகளை பார்த்து தான் வேணும். வேண்டாம் உள்ளுக்கு கொஞ்சம் மலிவா இருக்கும். கரெக்டா பாத்தீங்களா, இது கரெக்ட் இல்ல தங்கம் அந்த மாதிரி விலையெல்லாம் போகுது நண்பர்களே. இன்றைக்கு கரெக்ட் செம்ம விலையா போகுது. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மரக்கறிகள் எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு தேவையான மரக்கறிகளை வாங்கி கொண்டு வாழைக்காய் வாங்கினேன். இந்த வாழைக்குள்ளைய பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு நல்லா பிடிச்சிட்டு வாழைக்காயை பார்த்தோன்னு டக்குன்னு அதையும் வாங்கி கொண்டு இப்ப எங்க போறோம்னு சொன்னா மேல பாத்தீங்கன்னு சொன்னா பழக்கடை பக்கம் தான் போய் கொண்டிருக்கிறோம். பழங்களும் பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா இப்ப விற்கிற விலையை விட ஒரு 200 ரூபா 300 ரூபா தான் கூடவா இருக்குது. ஆக கூட என்று இல்ல, கணக்காத்தான் இருக்குது. அதோட மேல போய் வாழைப்பழம் எல்லாம் பார்த்து வாங்குவோம்ட்டு கடை கடன்ட்டு வந்தாச்சு. மேலேயும் பாத்தீங்கன்னு சொன்னா பழங்கள் விற்கிற வியாபாரிகள் குறைவா தான் இருக்கினம். மற்ற நாள்ல கூட பேரா இருப்பினும், அப்படியே கிட்ட கிட்ட கிட்டவா இருப்பினும். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேரா தான் இருக்கணும். கூட அன்னாசிக்காய் தான் இன்றைக்கும் வளமை போல நிறைய இருந்துச்சு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா எங்கால விளாட் மாம்பழம் இருக்குதானே, அதையும் பார்த்துட்டு இதுதான் இன்றைக்கு இருந்துச்சு. மற்றது கருத்த கொழும்பான் மாம்பழம் அதுகள் எல்லாம் சரியான குறைவாவே இருந்துச்சு நண்பர்களே. அதோட இது நல்லா இருந்துச்சு. ஒரு 4 பழத்தை 1 கிலோ வந்து 300 ரூபா போச்சு. அதோட ஒரு 4 5 மாம்பழம் வந்துச்சு. அதையும் வாங்கி கொண்டு இங்கால பாத்தீங்கன்னா கருத்த கொழும்பான் இருந்துச்சு. ஆனா எனக்கு அது அவ்வளவு பிடிக்கிற மாதிரி தெரியல. அதோட வச்சுட்டு இங்கால வந்தாச்சு. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வாழைப்பழத்தை வாங்கிட்டு இந்த தம்பிட்டு தான் நான் டெய்லி வாங்குவேன் வாழைப்பழம். நீங்களும் போனா வாங்குங்க சரியா, நல்லா குறைச்சி தருவார். அதோட இவர்கிட்ட வாழைப்பழம் அப்படியே குழியா 2 குழியா எடுத்தாச்சு நண்பர்களே. ஏன்னா அடிக்கடி தொடர்ச்சியா ஒரே ஓடி ஓடி வரையில திடீரெண்டு மழை வருது, திடீரெண்டு காத்து வருது, எப்ப என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்குது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்குது. அதோட கடகடன்னு வாழைக்குலையம் எடுத்துக்கொண்டு நாங்க வந்தாச்சு. வந்து பாருங்க வெளியில வரைக்கும் எப்படி தண்ணியா இருக்குன்னு பாத்தீங்களா. அங்கால இருக்கிறது பாத்தீங்கன்னா மீன் மார்க்கெட், இங்கால இருக்கிறது பாத்தீங்கன்னா மரக்கறி மார்க்கெட். ரெண்டுக்கு நடுவுல வெள்ளம் நிக்குது. அங்காலையும் போக இல்லாம இங்காலையும் போக இல்லாம ஒரு மாதிரி எல்லாத்தையும் வாங்கி கொண்டு அப்படியே தேங்காய் எண்ணெய் வாங்கி கொண்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.